நம்ம ஏதோ யூடியூப்பில் பெரிய அளவுக்கு பாப்புலாரிட்டி ஆனதா அவங்களா நினச்சிக்கிட்டு, நம்ம ஆகலை, எவனுமே நம்ம இதை பார்க்கலங்கிறது நமக்கு தான் தெரியுது. நான் வந்து அதை ஒரு பார்வையாக பார்க்கணும் அப்படின்னு டேரக்டர் சொல்கிறாரு. நானும் எப்படி எப்படியோ பார்க்குறேன். இல்லை சார், நீங்கள் நக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் தப்பாக இருக்குது அப்படின்னு. தப்பாக பாருங்கள் சார், தப்பாக பாருங்கள் சார், தப்பாக பார்க்கணுமா? ஆனால் நான் நக்கிறதும் தப்பு, பார்க்குறதும் தப்பாக இருக்கான். நாயை வேஷம் போட்டால் நம்ம குலைச்சி தான் ஆகணும். அவன் செய்ய சொல்கிறதே தப்பாக செய்ய சொல்கிறாங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் நடிகன் அப்படின்னா நம்ம சாப்பாட்டில் பீய வச்சா கூட திங்கணும்னா திங்கணும், அவன் தான் நடிகன். அதுக்கு நீ அங்கேயே சூசைட் பண்ணி செத்துடலாம். இப்படி ஒரு சீன் தேவையா? இந்த சீன் வந்து அந்த படத்தை நிப்பாட்ட போகுதா? நானும் எனக்கே தெரியாமல் நிறையா மாமாவை பார்த்துட்டு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், உங்களுக்கே தெரியாமல் உங்களை மாமா ஆக்கிடுவானுங்க. மறுபடியும் நக்கறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா போய் நக்கி தான் ஆகணும். ஏன்னா என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து அப்படி. போய் கதை சொல்லி ஓகே பண்ணால் கதை ஓகே பண்ணவே மாட்டானுங்க. ஆனால் அவர்கிட்ட பேசுகிறப்ப, சார் இது வரைக்கும் நான் இப்படி கேட்டதே இல்லை சார், கண்ணீர் விட்டு அழுதுருவானுங்க. வேற லெவல் சார் அப்படிம்பானுங்க. அதாவது என்ன சொல்கிறது, முக்கால்வாசி நாட்கள் வந்து என்னை டிஸ்கஷன் kettavan director kettavan director ஒரு பிரம்மாண்டமாக கிரியேட் பண்ணி உட்கார வச்சு என்னை எனக்கே தெரியாமல் நான் மாமா வேலை பார்த்தது மாதிரி இருக்கும். சீரியஸாக ஜேம்ஸ் கேமரன் வந்து இது டைட்டானிக்கில் வந்து கேத்தே வின்ஸ்லெட்டையும் லியாண்ட்ரோ டிகாப்ரையும் ரெண்டு பேரையும் இப்படி அந்த வண்டிக்குள்ளார உட்கார வச்சு பண்ண வச்சார்ல, அப்போ வேடிக்கை பார்த்தார்ல. ஆமாம், அதெல்லாம் தப்பு தானே.
ஒரு படைப்பாளியை கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்கு.
பிஎல் தேனப்பன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இல்லைன்னா இன்றைக்கி cheran கிடையாது. அவ்வளோ பாராட்டுகளுக்கு மத்தியில் இருந்துட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து ட்ரை பண்ணுற இடத்துல வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறப்ப வந்து அதில் வலி இல்லைன்னு இருக்குதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவரோட எமோஷ்னல் ஃபீல் அவர் வெளியில் சொல்லியிருக்கார். இந்த ஆளை நம்பி 4 வருஷம் எனக்கு வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதாவது ஒரு டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ண போனாவே அந்த டைரக்டரை வச்சு நமக்கு என்ன கிடைக்குங்கிற இடத்துல தான் அந்த ஒரு காலகட்டங்கள். ஆனால் என்னோடய ஃபீல் என்னென்னா, அவர் இன்ன வரைக்கும் படம் பண்ணாமல் இருக்கார். அந்த 4 வருஷம் தான் வேஸ்ட்டாக போச்சு. இந்த மீதி இருக்கிற வருஷங்கள்லாம் எப்படி போக வேஸ்ட்டாக போச்சு.
சார்.
எதாக இருந்தாலும் கழிக்கணும்னு முடிவு பண்ணால் கடைசியாக கழிப்பாங்க. இந்த கம்யூனிட்டி உட்காது இவனுங்க சொல்கிறத கதை கேட்டோனிமே சார் இல்லை சார் ஐடியா இல்லை சார் அப்படின்னு சொன்னால் நீ எஸ்கேப்பு நானும் எஸ்கேப்பு.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் nandhavanam nandhakumar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் ஒரு பேட்டி, இயக்குனர் நடிகர் cheran வந்து உருக்கமாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் எடுத்த படங்கள்லாம் எந்த அளவுக்கு வரவேற்புன்னு உங்களுக்கு தெரியும். அப்படியே ஒரு குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வுகளை அப்படியே படம் பிடித்து அதை ரொம்ப தெளிவாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு ஆள். அவருடைய படங்கள்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியாமல் கண்ணிலெல்லாம் தண்ணி வரும். நான் சின்ன வயசில் பார்க்கும்போது அவ்வளோ கனெக்ட் ஆகும். அந்த மாதிரி ஒரு இயக்குனர் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கார். நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக, நீங்கள் திரைத்துறையில் எப்படி அவமானப்படுத்தப்பட்டீங்க, ஒரு நடிகரால் காத்திருக்கப்பட்டு கதை கேட்குறேன் கேட்குறேன்னு விஜய் சேதுபதியே 3 மணி நேரம் காக்க வச்சு பேசி அனுப்பிச்சாருன்னெலாம் நம்மளே பேசி பதிவு பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரு வெற்றி படங்களை கொடுத்து தேசிய விருது வாங்கின ஒரு பெரிய இயக்குனருக்கே இந்த நிலைமை. இவருக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பதிவிட்டுறாரு. விஷாலுக்கு என்ன நான் வருத்திக்கிட்டு கதை சொன்னேன், அங்கே வர சொல்லி இங்கே வர சொல்லி கதை கேட்டு விஷால் என்ன கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த பேட்டியை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
எப்படி சொல்கிறது, ஒரு ப்ரொடியூசர் வந்து கரண்ட்டில் இருக்கிற டேரக்டரை வச்சு தான் கதைக்கு அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் இல்லை, நம்ம திறமையெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி உருக்கமாக பேசியிருக்காரு. உங்கள் பார்வை என்ன cheran அவர்கள் பேசினது?
இல்லை, cheran அவர்களை வந்து எனக்கு வந்து பொற்காலம் டைம்லேருந்தே எனக்கு தெரியும்.
ம்
அவருக்கும் அதாவது கூட ஒர்க் பண்ண 2 பேரும் ஒர்க் பண்ணிக்கல ஒழிஞ்சு அவர்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக ட்ரை பண்ணேன். ஆமாம், ப்ரொடியூசர் சைடில் சொல்லத்துக்கான மூமெண்ட்லாம் நடத்தி ஆக்சுவலாக ரோஜா கம்பைன்ஸ் படம் அது பொற்காலம்.
ம் ஓகே.
அந்த காலகட்டங்களில் வந்து அதுக்கப்புறம் என்னகிட்ட, அதாவது நான் 2 பேரும் நானும் சுரேஷ்னு ஒரு பையன், அவனும் நானும் ஃப்ரெண்ட்ஸ். அவன் என் கூட கெட்டவன் அசிஸ்டண்ட்டாக எனக்கு ஒர்க் பண்ணான். அதுக்கப்புறம் கெட்டவனுக்கு அப்புறம் வந்து அவன் ஜாபு தேடிட்டு இருக்கிறப்ப அவன் அவர்கிட்ட போய் ஜாயின் பண்ணி லாஸ்ட் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணி அவரோட வறுமையின் காரணமாக எல்லா அசிஸ்டண்ட்டும் அசோசியேட் வரைக்கும் ஓடிவிட்டானுங்க.
ம் ம்
இவன் கடைசியில் வரைக்கும் நின்று அசோசியேட் ஆனான்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு அதனால ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்னோட கொலிகாக இருக்கிறவன் அங்கே இன் அண்ட் அவுட்டாக இருந்திருக்கிறதுனால எல்லா டீட்டெயிலும் தெரியும்.
ம் ம் ம்
அவங்க பண்ணுற கதை வரைக்கும் நம்மள்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுவான்.
ஓகே.
அவங்க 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 கேம்பஸ்குள்ளே நடக்கிற டிஸ்கஷன் வந்து எனக்கு தெரியும்.
ம் ம் ம்
அது ஒரு நம்பிக்கை, யார்கிட்டையும் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, நம்ம ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது மாதிரிலாம் அந்த ரேஞ்சுக்கு. பட் அவரோட படைப்புகள், அவர் பட்ட வலி வேதனை அப்படிங்கிறதெல்லாம் அவரோட வரலாறுங்கிறது நான் அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணணுன்னு ஒரு நேரத்தில் ட்ரை பண்ண காலகட்டங்களில் நான் யார்கிட்டையுமே போய் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னால் அவங்களோட வரலாறை கொஞ்சம் தெரிஞ்சுப்பேன்.
ம்
அப்படிங்கிறப்ப பிஎல் தேனப்பன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இல்லைன்னா இன்றைக்கி cheran கிடையாது.
ஓகே.
ஆமாம், மேனேஜர், அவர் மேனேஜராக வேலை பார்க்குறப்ப cheran வந்து 7 இவங்க எல்லாருமே கேஎஸ் ரவிக்குமார்கிட்ட ஒர்க் பண்ணவங்க.
ம் ம்
அப்படிங்கிறப்ப எல்லாம் இந்த மலைக்கு போகிற குரூப்பு, ராகவேந்திராவுக்கு போகிற குரூப்பில் நானும் ஒன்ஸ் இவங்களோட நான் பயணம் பண்ணியிருக்கேன்.
Okay okay.
எல்லாமே பழைய கதை, இப்போ நடக்கிற புதிய கதைகள் கிடையாது. ஒரு வெற்றி வாகை சூடி நின்று அதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் விழுந்ததுக்கப்புறம் இருக்கிற இப்போ இருக்கிற பேட்டியை பார்க்குறப்ப நான்லாம் ஒன்றுமே கிடையாது, நம்மளாம் ஒன்றுமே ஒரு ஒரு அதாவது முதல் படிங்கிறதே ஏறலை.
ம்
அவங்களாம் படி ஏறி நின்று கிட்டத்தட்ட அவார்ட்ஸ்லாம் வாங்கி கையில் வச்சு பார்த்துருக்காங்க.
ம்
அவ்வளோ பாராட்டுகளுக்கு மத்தியில் இருந்துட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து ட்ரை பண்ணுற இடத்துல வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறப்ப வந்து அதில் வலி இல்லைன்னு இருக்குதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவரோட எமோஷ்னல் ஃபீல்.
ம்.
அவங்க ரேஞ்சுக்கே இந்த ரேஞ்சுக்கு வலிக்குது அப்படிங்கிறாங்களே, அப்போ நம்மலாம் என்ன?
இல்லை, அவர் நினச்சா நம்ம என்ன நினைப்போம், இவ்வளோ வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு, ஒரு ப்ரொடியூசர்கிட்ட டைரெக்டாக பேசி நான் இது மாதிரி பண்ண போகிறேன்னா ஹீரோஸ் கிட்ட பேசி ஓகே ஒரு டேட் கொடுத்துருவாங்க, ப்ரொடியூசரும் ஓகே பண்ணலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக இருக்கும்னு பார்த்தா அவங்களுக்கே இந்த நிலமை. அதுக்கு ஒரு சில ரீசன்ஸ் சொல்கிறாரு, இப்படி இருக்குது இப்போ திரைத்துறை அப்படின்னு சொல்லி. அது உண்மையா இல்லைன்னா அவருக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு விரக்தியில் பேசுகிறாரா? எப்படி இருக்குது திரைத்துறை, எப்படி இருக்குது?
இல்லை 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 இல்லை, விரக்தி. திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் வேறு வேறு டைமென்ஷனில் இருக்கும். ஒரு காலகட்டங்களில் அவர் காலகட்டங்களாக இருந்ததுங்களா சேம், என்னை விட கொஞ்சம் தான் வயசு மூத்தவராக இருக்கணும், அவ்வளோதான்.
ம்
எல்லாமே என்னோடய காலகட்டங்கள் எல்லாமே ஒரு டைரக்டர்கிட்ட அசோசியேட்டாக வேலை பார்த்துட்டு வெளியில் வந்தால் அந்த டைரக்டரோட அசோசியேட் நம்ம யாருக்கிட்ட வேலை பார்க்குறோங்கிறத பொறுத்து நம்ம திறமை அன்னைக்கு நிர்ணயிச்சது.
ம் ம்
இன்றைக்கி அப்படி கிடையாது. இந்த மொபைலில் படம் எடுத்து படம் பார்க்க ஆரம்பித்தோன்னுமே மொபைலில் ஒரு கண்டென்ட்டை எடுத்து காட்டிட்டான், அது நல்லா இருக்குது அப்படின்னா அவன் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஆ
ரெண்டாவது டிஜிட்டல் அப்படின்னு வந்தோடனே ப்ரொடியூசருங்கிறவங்க வீட்டில் இருக்கிறவன் 10 லட்ச ரூபா பணம் வச்சுருந்தானா அவன் ப்ரொடியூசர் ஆயிடுறான். நான் 10 லட்ச ரூபாயில் படம், இது உதாரணத்துக்கு என்னென்னா நாட்களை எப்படி வேஸ்ட் பண்ணதுங்கிற விஷயத்துக்கு ஒரு தம்பி வந்து உதவி இயக்குனர் என்கிட்ட கிட்டத்தட்ட ஒர்க் பண்ணியெல்லாம் ஒரு 4 வருஷம் என் கூடவே ட்ராவல் ஆவாங்கள்ல, அது மாதிரி ஒரு கூடவே ட்ராவல் ஆனார். இப்போ ஒரு ஸ்டேஜில் நான் ஒரு சின்னதாக ஒரு 10 லட்ச ரூபாக்குள்ளார படம் பண்ணுறேன். 10 லட்ச ரூபாக்குள்ளார ஒரு ஒரு என்ன சொல்கிற, ஒரு சென்சார் பண்ணி ஒரு தேட்டரில் ரிலீஸ் பண்ணுற படம் பண்ணுறதே பெரிய விஷயம்.
ம்
அந்த மாதிரி ஒரு படத்தை பண்ணி மொத்த டைம் படம்லாம் எல்லாம் ஃபினிஷிங் ஆகிட்டு சென்சாரு இதெல்லாம் வச்சுட்டு நம்ம காட்டுவோம் இல்லையா, அப்போ அந்த தம்பியை கூட்டிகிட்டு வந்து காட்டுறேன். அந்த தம்பி அந்த படத்தில் வந்து அந்த படத்தில் ஒர்க் பண்ணுறப்ப வேறு படத்தில் நான் அந்த படம் பண்ணிகிட்டு இருக்கப்ப அவர் வேறு படத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம் ம்
நான் அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து காட்டுறேன். காட்டினோடனே அவர் வெளியில் சொல்லியிருக்கார், இந்த ஆளை நம்பி 4 வருஷம் எனக்கு வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதாவது ஒரு டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ண போனாவே அந்த டைரக்டரை வச்சு நமக்கு என்ன கிடைக்குங்கிற இடத்துல தான் அந்த ஒரு காலகட்டங்கள்.
ம் ம் ம்
அது கிட்டத்தட்ட 2009லேருந்து 2012க்குள்ளார அவர் என் கூட பயணம் பண்ண காலகட்டங்கள். இந்த 4 வருஷம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஆனால் என்னோடய ஃபீல் என்னென்னா, அவர் இன்ன வரைக்கும் படம் பண்ணாமல் இருக்கார். அந்த 4 வருஷம் தான் வேஸ்ட்டாக போச்சு. இந்த மீதி இருக்கிற வருஷங்கள்லாம் எப்படி போக வேஸ்ட்டாக போச்சு. இங்கே வந்து என்னென்னா, யாரும் முடிவு பண்ணி வாய்ப்பு கொடுக்க முடியாது.
வெற்றி இயக்குனருக்கே இதுதான் நிலைமை அப்படின்றீங்க.
வெற்றி இயக்குனருக்கு யாரும் பிளான் பண்ணியெல்லாம் யாரும் யாரையும் கெடுக்கிறது கிடையாது.
ம்
கதை நல்லா இருக்குதா அப்படிங்கிற மூமெண்ட்டுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறதும் கிடையாது.
ம்
ஏன்னா நல்லா இருக்கிற கதைங்கிறதெல்லாம் இப்போ படத்தில் நம்ம பார்க்குறது இல்லையே. நல்ல கதையாக வருது. அதாவது
இல்லை, இப்போது அந்த cheran அவர்கள் கொடுத்த பேட்டிலேயே அவர் ரமேஷ் கண்ணா கேட்குறாரு. அவர் எடுத்த பேட்டி அது. டூரிஸ்ட் ஃபேமிலி, லப்பர் பந்து அப்படின்னு ஒரு சில படங்கள்லாம் இப்போது நல்ல வரவேற்பு, சின்ன பட்ஜெட் தான், அதெல்லாம் உங்கள் ஸ்டைலான படம், நீங்கள் தவற விட்டீங்களோ அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி முன்வைக்கிறாரு.
நீங்கள் இல்லைங்க, அதாவது மேக்கிங் ஆஃப் ஸ்டைல்ஸே மாறும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்தது மாதிரி.
ம்.
அதாவது ஜெயிச்சவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியாது.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பண்ணுற ஸ்டைலாக கதை வேணால் சிமிலராக இருக்கலாம், அந்த மேக்கிங் ஸ்டைலு முடியாதுன்றீங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, நான் இவரையே விட்டுருங்க, சங்கர் ஏன் தோக்குறார்? ஒரு கேம் சேஞ்சர் தோப்பா ஜெயிச்சிருக்கா? ஒரு இந்தியன் 2 தோத்துருக்கா ஜெயிச்சிருக்கா?
ஃப்ளாப்பு தான்.
புரியுதுங்களா? அந்த பட்ஜெட் என்ன, அந்த விளம்பரம் என்ன, அந்த ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் என்ன, அதாவது அவங்களே தோக்குறாங்க.
ஆமாம். ஓகே.
இப்போ முருகதாஸ் இன்னைக்கு சொல்லிக்கக்கூடிய இடத்துல அவங்களே தோக்குறாங்க.
ம்.
ஏன் தோக்குறாங்க? அந்த சூட்சமம் தான் தெரிய மாட்டேங்குது.
இல்லை, அப்போ இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன் கிட்ட காம்படிட் பண்ண முடியல உங்களை மாதிரி கொஞ்சம் அந்த ஸ்டைலில் அந்த மனப்பான்மையில் இருக்கிற ஆட்கள் கூட. அப்படி தானே இதை எடுத்துக்கணும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து டாமினண்ட்டாக இருக்காங்க.
இல்லை யங்ஸ்டர் இல்லைங்க, இல்லை யங்ஸ்டர்ஸ் ஓல்டர்ஸ் அப்படின்னு பிரிக்கவே வேணாம்.
ம்
யங்ஸ்டர்ஸ் ஓல்டர்ஸ்னு இது பண்ணோம்னா இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, ஸ்பீல்பர்க்கோட ஜேம்ஸ் கேமரூனோட நிகராக இன்றைக்கி ஹாலிவுட்டில் அவதாருக்கு நிகராக எதுவும் இல்லை.
ம் ம். அப்போது
அந்த வயசுங்கிறது இங்கே கிடையாது, கிரியேஷன்ஸ்.
அப்போ இங்கே கிரியேஷன் இந்த ஜென்ரேஷனுக்கு எப்படி சொல்லணுமோ அந்த ஸ்டைலில் எடுத்து யார் வேணாலும் சொல்லலாம், யங்கர் ஜென்ரேஷனாக இருக்கலாம்.
கண்டிப்பாக அதுக்கு வயசு தேவையில்ல, கிரியேஷன் மட்டும்தான் முக்கியம்.
ஓகே. இல்லை, இப்போ பிரதீப் ரங்கநாதன் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் அவர் ஒரு படம் எடுத்து ஹிட் ஆகுது, அவர் நடித்து ஹிட் ஆகுது. கார்த்திக் சுப்புராஜ் அவரும் இதுவாலாம் இல்லை, லோகேஷ் கனகராஜ், அட்லி, இவங்க தானே டாமினண்ட்டாக இருக்காங்க. இளைஞர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் டாமினேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது சீனியர்ஸ் வந்து இவங்களோட ட்ரெண்டை கையில் எடுத்தால் வெற்றி பெறலான்ற ஒரு நிலை.
ஐயோ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க, அப்படியெல்லாம் கிடையாது.
ம்
அதாவது இவங்க இப்போ cheran பீக் பீரியடாக இருந்தப்போ அப்போ ஒரு 4 டைரக்டர் தான் இருந்திருப்பான் அந்த பீக்கில்.
ம்.
cheran இருக்கிற நேரத்தில் cheran கூட ஒரு 4 பேர் தான். அப்போ சேரனுக்கு முன்னால் இருந்த டைரக்டர்லாம் ஃப்ளாப் டைரக்டர் லிஸ்ட்டில் தான் இருப்பாங்க. ஒரு பாரதிராஜா cheran ஹிட் அடித்த நேரத்தில் பாலு மகேந்திராவும் பாரதிராஜாவும் பாலச்சந்தர் சாரும் என்னை கூப்பிட்டு பாராட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே காலகட்டங்களில் அவங்க படம் வந்துதா? இல்லை.
ஓகே.
அது மாதிரி காலத்துக்கு தகுந்தது மாதிரி
ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு directors வெளில ம்
ஒவ்வொரு டைரக்டரும் ஸ்டெயின் பண்ணி நிற்பாங்க கடைசி வரைக்கும். ஈச்சன் அதாவது இதே லோகேஷ் கனகராஜையும் இது இவன் அட்லியும் அப்படியே இன்னொரு 20 வருஷத்துக்கு நிற்க போகிறது கிடையாது.
ம் ம்
அவர்கள் வருவார்கள் போவார்கள். இதில் என்னன்னா ஒரு பாரதி கண்ணம்மா மாதிரி ஒரு படத்தை லோகேஷ் கனகராஜ் கொடுத்துருக்கானா அப்படின்னு இல்லை. அதாவது பல காலம் தாண்டி நிற்கிற நடிகன் அவன், ஒரு டைரக்டர் அவன்.
ம்
இன்னைக்கு ஸ்ரீதர் நெஞ்ச மறப்பதில்லை பார்த்துட்டு இன்னைக்கு ஸ்ரீதரை சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஸ்ரீதரோட காலகட்டங்களில் எத்தனையோ டைரக்டர் வந்திருப்பான்ல.
ம்
இதே directors யூனியனில் மெம்பர் ஆகி கிட்டத்தட்ட எத்தனையோ செத்து போன டைரக்டர்கள் டெய்லி டெய்லி மெசேஜ் வரும் எங்கள் யூனியன்லேருந்து.
ம்
ஆமாம், திடீர்னு பார்த்தா நந்தகுமார்னு என் பேரே வந்தது. ஏய் நான் உயிரோடு இருக்கிறப்ப எவன்டா செத்தான், என் பேரில் இருக்கிறவன் செத்து போயிட்டான்.
புரியுதுங்களா? அது மாதிரி நம்மளுக்கு முன்னால் பல பேர் போய்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
ஆமாம், நம்ம நின்ன காலத்தில் என்ன மாதிரி செதுக்கி வச்சோம், என்ன மாதிரி செஞ்சு வச்சோம், அதுதான் பேசப்படும் ஒழிஞ்சு நான் தோத்தேன் ஜெயிச்சேங்கிறதே கிடையாது.
ம்.
முழுமையாக ஜெயிச்சிருக்கிறது என்னென்னா, நம்ம படைப்பு நாளைய சமுதாயத்துக்கு உதாரணமாக நின்று அந்த ஸ்டாண்டிங்கில் நின்றுக்கிட்டு இருக்கா அப்படிங்க.
ம். ம்.
என்னதான் இருந்தாலும் மெர்சல் ஒரு காலத்தில் ஜவான் நிற்க போகிறது கிடையாது.
ம். அந்த கால அப்போதைக்கு அந்த டைம் பீயிங்க்கு அது
அந்த டைமுக்கு வேணால் நீங்கள் பணக்காரனாக இருக்கலாம், சம்பாரிச்சிருக்கலாம், எல்லாம் நடத்திருக்கலாம்.
பேசு பொருளாக இருக்கலாம். ஆனால் காலத்துக்கும் பேசு பொருளாக இருக்கக்கூடிய படங்கள் சில தான். அதை cheran போன்ற ஆட்களால்.
அதை cheran பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஒரு பொற்காலத்துக்கு நிகராக வாய்ப்பே கிடையாது. அது பொற்காலம், அது சேரனோட பொற்காலம். அந்த பொற்காலத்தையே நினச்சி வாழ்ந்துக்க வேண்டியதுதான்.
ம்.
அது இல்லையே, அப்படி அப்போ இருந்ததே இப்போ இல்லையே அப்படின்னா உங்களுக்கு முன்னால் அந்த ஜாம்பவங்கள்லாம் நீங்களே சொல்கிறீங்களே எல்லாம் இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு.
ம்.
அப்படிங்கிறலாம் அது வருத்தப்படுறதுக்கே இல்லை. எனக்கெல்லாம் என்னென்னா, இவங்களே இவ்வளோ வழியில் வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நமக்கெல்லாம் இது ஒரு பெரிய இதே கிடையாது அப்படிங்கிற அந்த மாதிரி.
ம்.
இதில் என்னென்னா, அவர் சொல்கிறப்ப வந்து ஒரு 2 வருஷம் காத்திருப்புகள்ங்கிறதுங்க இடம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது நம்மளுக்கு பணத்தை கொடுத்து, சாப்பாடை கொடுத்து, ரூமு கொடுத்து, ஆஃபீஸ் கொடுத்து எல்லாத்தையும் செலவு பண்ணுறவன், பணம் சம்பாதிக்கிறவன், முதல்ல சொல்ல போனால் லாஸ் அவனுக்கு தான்.
ம்.
ஆனால் அவன் அடுத்தாப்புல அவனுக்கு லாஸுங்கிற இடமே கிடையாது. ஏன்னா அந்த பணத்தை மறுபடியும் ஏதோ வழியில் அவன் சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருப்பான்.
ம்.
பட் அந்த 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 தொழில் நடக்கும்னு சொல்லி காத்திருப்பு இருக்கு இல்லையா, அந்த படம் நடக்கும்னு சொல்லி காத்துட்டு இருப்பு இல்லையா, அந்த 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 நாட்கள் வேணால் இன்பமாக இருந்திருக்கலாம், அந்த 2 வருஷம் வேணால் நான் சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸில் நல்லா இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கட் பண்ணி தூக்கி போடுறப்ப அதோட வலி வந்து ஒரு சூசைட் அட்டெம்ப்ட் மாதிரி இருக்கும்.
ம்.
ரொம்ப நான் அனுபவிச்சிருக்கேன். அதாவது ஒவ்வொரு டிஸ்கஷன்லையும் உட்கார வச்சு, அதாவது என்ன சொல்கிறது, முக்கால்வாசி நாட்கள் வந்து என்னை டிஸ்கஷன் kettavan director kettavan director ஒரு பிரம்மாண்டமாக கிரியேட் பண்ணி உட்கார வச்சு என்னை எனக்கே தெரியாமல் நான் மாமா வேலை பார்த்தது மாதிரி இருக்கும். சீரியஸாக அதை நான் ரொம்ப பகிரங்கமாக சொல்கிறேன். ஆமாம், இதை வந்து வெரி பிகினிங்கே வந்து இது டைரக்டர்லாம் மாமா தான் அப்படின்னு எப்பட்றா அப்படின்னு கேட்குற கண்டிஷனில் இருக்கிறப்ப ஜேம்ஸ் கேமரன் வந்து இது டைட்டானிக்கில் வந்து கேத்தே வின்ஸ்லெட்டையும் நம்ம லியாண்ட்ரோ டிகாப்ரையும் 2 பேரையும் இப்படி அந்த இது அந்த வண்டிக்குள்ளார உட்கார வச்சு பண்ண வச்சார்ல, அப்போ வேடிக்கை பார்த்தார்ல. ஆமாம், அதெல்லாம் தப்பு தானே?
ஒரு படைப்பாளியை கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு படைப்பாக அது அந்த காட்சி அந்த கதைக்கும் அந்த எப்படி சொல்கிறது, அந்த காட்சியில் அந்த மாதிரி ஒரு இது இருக்கணும் அப்படின்றது ஒரு படைப்பாளி.
இல்லைங்க, அதாவது இதை புரிஞ்சுக்கிட்டா சரி. அதாவது ஈஸியாக மாமா அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்ப்ளனேஷனாக இவன் எப்படி பேசுகிறான் அப்படிங்கிறதுக்கு அவன் வரைக்குமே அப்படி தான் இருந்திருக்கான் அப்படிங்கிறது பேசு பொருளை வேணால் சொல்லிட்டு போகலாம்.
ம்.
பட் நம்மளை வச்சு வச்சு செஞ்சு விட்டு போகிறது இருக்குல்ல, அதோட வலியும் வேதனையும் பயங்கரமாக இருக்கும்.
ஓகே ஓகே. விரக்தியின் வெளிப்பாடாக நீங்கள் அதை பேசுகிறீங்க மனக்குமுறலோட. ஏன்னா பெரிய இயக்குனர் அவரே இப்படி பேசும்போது நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இந்த அவாய்ட் பண்ணுற விஷயத்த பண்ணுவாங்க? இப்போது உங்ககிட்ட ஈஸியாக சொல்லிட்டு இது பண்ணிடுறாங்க.
ஐயோ,
இப்போ cheran சார்கிட்ட அப்படி சொல்ல முடியாதுல்ல, அவரை எப்படி அவாய்ட் பண்ணுவாங்க?
இங்கே வந்து நம்ம சுருக்கமாக சொல்ல போனால் எளிமை அப்படின்னு ஒரு வேஷம் போடுவானுங்க. ஆமாம், நீங்கள் rajiniயெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ராம்ராஜ் வேட்டி, ஆமாம், ஒரு ராம்ராஜ் லுங்கி, அப்புறம் ஒரு 100 ரூபா பனியனு, அப்புறம் கையில் இந்த ஹவாய் செப்பல், பேட்டா கூட 250 ரூபா. ஆமாம், இவர் 100 ரூபாய்க்கு செப்பல் வாங்கி மாட்டிப்பார். இது எளிமை கிடையாது.
ம்.
இது எளிமைன்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கானுங்க. எளிமைனா என்கிட்ட இருக்கிறத ஏழைகள்கிட்ட பரிமாறி என்ன, நான் அதாவது கிட்டத்தட்ட 5000 கோடி நான் படுக்கிற பெட்டுக்கு கீழே பணத்தெல்லாம் அடுக்கி வச்சுவிட்டு, நான் வச்சுருக்க செவுத்துலெல்லாம் தங்க பிளேட்லாம் உள்ளார சொருவி சொருவி அடுக்கி வச்சுவிட்டு, நான் வந்து பனியன் போட்டுட்டு இப்போ கையில் கட்டிட்டு உங்கள்கிட்ட கதை கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அது எளிமை கிடையாது. வந்த நேரத்தில் சாப்பிட்டியாப்பா, நல்ல சாப்பாடு.
அப்படி தானே சொல்கிறேன். வீட்டுக்கு வரவங்கள நல்லா கவனிப்பார், வாசல் வரைக்கும் போய் விடுவார் rajini அப்படின்ட்டு தானே.
ஏங்க நாங்கள்லாம் பார்த்துருக்கோங்க. உண்மையிலேயே பணக்காரனுக்கு வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா க்ரீன் டீன்னு தான் கொடுப்பாங்க, பால் டீ கொடுக்க மாட்டாங்க. க்ரீன் டீக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ண போகிறதில்ல. ஆமாம், சுடுதண்ணியில் ஒரு 4 இலையை போட்டுட்டு அது க்ரீன் டீன்னு சர்க்கரை கூட போட மாட்டாங்க, அப்படி கொடுப்பாங்க. அந்த கப்பு மட்டும் இருக்க, அந்த கப்பு மட்டும் தங்க கலராக இருக்கும். ஏதோ தங்க கிண்ணத்தை வாங்கி நம்ம குடிக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் பால் பாக்கெட்டு ஒன்றும் இல்லை, ஒரு நார்மலான ஆவின் பால் வந்து 24 ரூபா. 24 ரூபா பால் வாங்கிறதுக்கு கஞ்சத்தனப்பட்டுக்கிட்டு பண்ணுறவங்க இவங்களாம். நீங்கள் அதெல்லாம் பேசாதீங்க. ஐயோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இவங்களோட இவங்க ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
ஓகே. ம் ம்
ஆமாம், இது என்னென்னா ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம கதை சொல்கிறப்ப நடக்கிற காமெடி இருக்குது இல்லையா, கதையை சொல்லி வெயிட் பண்ணி அதுக்கான காத்திருப்புகள்லாம் இருக்குது இல்லையா. ரொம்ப ரீசெண்டாக எனக்கு நடந்த ரீசெண்டாக ஒரு இது எப்படி நம்மளை அவமானப்படுத்துவாங்க அப்படிங்கிறதுலாம், ஒரு ஷார்ட் ஃபிலிம் நடிக்கிறதுக்கு பைலட் ஃபிலிம், அதாவது படம் பண்ண போகிறவர் வந்து இதுங்கிறார், ஒன்று வருமானத்துக்கு இல்லைன்னா ஏதாவது ஒன்று கிடைக்குமே அப்படின்னு நம்ம போகிறது இருக்கு இல்லையா, அது மாதிரி நம்ம சொல்லி விட்றாங்க. நம்ம ஏதோ யூடியூப்பில் பெரிய அளவுக்கு பாப்புலாரிட்டி ஆனதா அவங்களா நினச்சிக்கிட்டு, நம்ம ஆகலை, எவனுமே நம்ம இதை பார்க்கலங்கிறது நமக்கு தான் தெரியுது, இருந்தாலும் நீங்கள் வாங்க அப்படின்னு போனோம். போய் நின்று இது பண்ணால் ஆப்போசிட்டில் ஒரு டேபிள், அந்த டேபிளில் ஒரு பொண்ணு உக்காந்துருக்குது. அந்த பொண்ணு யாரோக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த டேபிளுக்கு ஆப்போசிட்டில் நான் வந்து ஒரு ஐஸ்கிரீமை வாங்கி வச்சுக்கிட்டு கோன் ஐஸ்கிரீமை அந்த பொண்ணை பார்த்து சாப்பிடணும்.
ம்
சாப்பிட்றப்ப நான் வந்து அதை ஒரு பார்வையாக பார்க்கணும் அப்படின்னு டேரக்டர் சொல்கிறாரு. நானும் எப்படி எப்படியோ பார்க்குறேன். இல்லை சார், நீங்கள் நக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் தப்பாக இருக்குது அப்படின்னு. தப்பாக பாருங்கள் சார், தப்பாக பாருங்கள் சார், தப்பாக பார்க்கணுமா, ஆனால் நான் நக்கிறதும் தப்பு பார்க்குறதும் தப்பாக இருக்கான்.
ம்.
எனக்கு புரிய மாட்டேங்குதையோ என்னையா அப்படின்னு எனக்கு அதாவது புரியுது.
ஓகே. நீங்கள் நடிக்கிறதுக்கு ஆடிஷன் மாதிரி போனீங்களா?
ஆடிஷன் அதாவது ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கே நாங்கள் பைலட் ஃபிலிம், அவர் அதாவது ஷார்ட் ஃபிலிம் இல்லை, பைலட் ஃபிலிம், அதாவது படம் பண்ணுறதுக்கு முன்னோட்டமான படம் எடுக்கிறாங்க.
ஓகே, ஷார்ட் ஃபிலிமில். ம் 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 ம்.
அந்த படத்தில் எனக்கான கேரக்டர் அப்படின்னு என்னன்னா, சில நாமெல்லாம் கமலஹாசன் மாதிரி நம்மளாம் நினச்சிக்கிறது, ஆமாம் நாயை வேஷம் போட்டால் நம்ம குலைச்சி தான் ஆகணும் அப்படின்னு.
டேரக்டர் நடிக்கிறீங்க. ஓகே. ம்.
இவன் அவன் அவன் செய்ய சொல்கிறதே தப்பாக செய்ய சொல்கிறாங்கிறது நமக்கு தெரியுது, அதை பண்ண முடியாதுன்ட்டு நம்ம வரலாம்.
ம்.
ஆனால் நடிகன் அப்படின்னா நம்ம சாப்பாட்டில் பீய வச்சா கூட திங்கணும்னா திங்கணும், அவன் தான் நடிகன். அது இல்லாமல் இல்லை இல்லை அப்படின்னா அவன் நடிகனே கிடையாது. அதுக்கு நீ அங்கேயே சூசைட் பண்ணி செத்துடலாம். நான் நினைக்கிறது, நான் ஒரு நடிகனா எப்படி இருக்கணும்னா அப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்படியெல்லாம் நம்மளை, அதாவது நம்மளை இதை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்த, இதை ஏன் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, அவங்கள்ட்ட சொல்ல முடியலன்னு இல்லை, சொன்னோம். ரொம்ப என்ன சொல்கிறது, எமோஷ்னலாலாம் சொல்லாமல், அப்போ இல்லைம்மா நமக்கு அதாவது இதை பார்க்குறாங்க இல்லையா, உங்களோட அவுட்புட் நீங்கள் காட்டுறீங்க, நீங்கள் ஆடியன்ஸுக்கு இதை த்ரோ பண்ணுறீங்க. அந்த ஆடியன்ஸுக்கு த்ரோ பண்ணுறப்ப என் கேரக்டர் லாஸ் ஆகுதுங்கிற விஷயமே இல்லை. இப்படி ஒரு சீன் தேவையா? இந்த சீன் வந்து அந்த படத்தை நிப்பாட்ட போகுதா? ஒருத்தன் ஒரு பொண்ணை வந்து நீங்கள் வக்கரமான, இதை விட வக்கரமாக எதுவுமே காட்ட முடியாது. அந்த ரேஞ்சுக்கான அந்த இது இருக்குது அதில். இந்த வக்ரத்தை வச்சு தான் வின் பண்ணணுமா? இந்த வக்ரத்தை வச்சு தான் படம் கிடைக்குமா? இதை ஓகே பண்ணுற ஒரு ப்ரொடியூசர்னால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. ஏன்னா நானும் எனக்கே தெரியாமல் நிறையா மாமா வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், உங்களுக்கே தெரியாமல் உங்களை மாமா ஆக்கிடுவானுங்க அப்படின்னு ஒரு அட்வைசபிளாக சொல்லுவோம்ல, அது மாதிரி சொல்லிட்டு வந்தேன். அடுத்த கட்டம் நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம்.
மறுபடியும் நக்கறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா போய் நக்கி தான் ஆகணும். ஏன்னா என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து அப்படி.
ஓகே. அப்போது ஆரம்ப நிலையில் இருக்கிற ஏடிஸ் எல்லாம் சுலபமாக அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிருவாங்க. இந்த கதை சொல்லும்போது நடிகர்களோ தயாரிப்பாளர்களோ
இல்லைங்க, அப்புறமேல்னு சொன்னாவே சூப்பர். இங்கே என்ன ஒரு பிரச்சனைன்னா,
இல்லை cheran போன்ற ஆட்களுக்கு ம்
அதாவது cheran வரைக்குமே cheran ஜெயிச்ச டைரக்டர் போய் கதை சொல்லி ஓகே பண்ணால் கதை ஓகே பண்ணவே மாட்டானுங்க. ஆனால் அவர்கிட்ட பேசுகிறப்ப, சார் இது வரைக்கும் நான் இப்படி கேட்டதே இல்லை சார், கண்ணீர் விட்டு அழுதுருவானுங்க, வேற லெவல் சார் அப்படிம்பானுங்க. புரியுதுங்களா? அவர் முன்னால் நடிப்பாங்க.
ம் அவர் டைரக்ஷன்
ஆக்சுவலாக அவர் நடிகனை வேற எங்கேயும் தேட வேணாம், அவன் முன்னால் உட்காந்துருக்கோடு பிக் பண்ணிட்டே நீ நல்லா நடிக்கிறடா நீ தாண்டான்னு சொல்லிட்டு அவனை தூக்கிட்டு போயிடலாம். அந்த ரேஞ்சுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவானுங்க. ஏன்னா அவர் ஜெயிச்சிட்டாரு, அவரோட இது இன்னைக்கு இவனால் வேணான்னு சொல்ல முடியாமல் அவாய்ட் பண்ண முடியாமல் அந்த டீசென்ட்டுன்னு சொல்லிட்டு நாட்களை கடத்துறது இருக்குல்ல, அது நாமளாக புரிஞ்சுக்கணுங்கிறதெல்லாம் சில பேர்
டேட் இல்லை இப்போ பிஸியாக இருக்குன்னு அப்படி இப்படின்னு சொல்லி
கழிச்சு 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 நம்மளை, அதாவது நமக்கே தெரியாமல் நம்மளை வெயிட்டிங்கில் போடுவானுங்க.
இந்த ஒரு 6 மாதம் நான் பிஸியாக இருக்கேன், அடுத்த வருஷம் பார்ப்போமே அப்படின்னு சுலபமாக.
இது எல்லாமே கடத்துவானுங்க. எல்லாமே நம்ம கதை சூப்பர், நம்ம பண்ணுற எல்லாம் சூப்பர், சீன்லாம் வந்து
ஆனால் அது நம்மளை நம்ப வச்சுக்கிட்டு நம்மளும் கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு காத்திருந்து ஏமாந்து போகிறப்போ ரொம்ப
எப்படி தெரியுமா ஏமாத்துவானுங்க. கடைசி கிளைமேக்ஸ் எப்படி தெரியுமா வச்சுருப்பானுங்க, இங்கேருந்து மலையாளம் ஒரு ஜோசியர்கிட்ட போனோம் சார், அந்த மலையாள ஜோசியர் சொன்னார்னு மலையாள ஜோசியர் நம்பர் வரைக்கும் நம்ம கொடுப்பான். அந்த மலையாள ஜோசியர் வந்து சொல்லிட்டாராம், இப்போக்கி கொஞ்சம் டைம் சரியில்லை, இந்தந்த ராசிக்காரங்களோடலாம் நீங்கள் ட்ராவல் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, ஜோசியத்தை கொண்டு வந்து அதாவது பெரிய ஆட்களுக்கு கொஞ்சம் வெற்றி அடைஞ்ச ஒரு இயக்குநர்கள்கிட்ட அப்படி
கொண்டு வந்து நிப்பாட்டி எதா இருந்தாலும் கழிக்கணும்னு முடிவு பண்ணால் கடைசியாக கழிப்பாங்க. இந்த கம்யூனிட்டி உட்காது இவனுங்க சொல்கிறத கதை கேட்டோனிமே சார் இல்லை சார் ஐடியா இல்லை சார் அப்படின்னு சொன்னால் நீ எஸ்கேப்பு நானும் எஸ்கேப்பு, ஒன்றுமே கிடையாது.
டைம் வேஸ்ட் ஆகாது.
அங்கே நான் வருந்த போகிறதே கிடையாது. என்னோடய ஃபீலிங் எமோஷனல் எதுக்குமே நீ உள்ளார இருக்க போகிறதில்ல.
இப்போது போயிட்டு கண்டிப்பாக cheran சார் சொல்கிறத பார்த்தா நிறைய பேர்கிட்ட கதை சொல்லியிருக்காரு. ஆனால் யாருமே, அதாவது அவரே சொன்னார் விஷா.
ஏங்க அதுதானங்க வேலை, அதுதானங்க. அவர் வந்து வேற எந்த தொழில் தெரியாதுங்க. இப்போ எனக்கெல்லாம் எந்த தொழிலும் தெரியாது, சினிமாவை தவிர வேறு எதுவும் தெரியாது. நான் வந்து படித்தது வேணுன்னா மியூசிக் காலேஜாக இருக்கலாம், அதுவும் சினிமா சம்மந்தப்பட்டது தான். ஏதாவது பாடியாவது பொழைச்சிக்க மாட்டோமா அப்படிங்கிறது மாதிரி தான். அந்த மாதிரி பொழப்புங்கிறது அதுவாக இருக்கிறதுனால வேறு வழியே கிடையாது. இதை நம்பி தான் ஓடணும் நாட்கள். இதை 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 கடந்து கடந்து தான் செல்ல. அந்த மாதிரி முயற்சி பண்ணுறப்ப தான் 4 வெப் சீரிஸ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட எத்தனையோ ஒரு 7 எபிசோட என்னமோ பண்ணியிருக்காரு வெப் சீரிஸ். இந்த மாதிரி முயற்சி பண்ணுறப்ப தான் அதாவது கிடைக்குது. புரியுதுங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நான் உங்கள்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்னா, நான் ஒரு நேரத்தில் ஒரு எங்கேயாவது யாராவது கிடப்பாங்களான்னு சொல்லி முயற்சி பண்ணுறப்ப தான் உங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் புரியுதுங்களா? இந்த மாதிரி இடத்துல தான் இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறத வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்குது. நாம் ஆசைப்பட்டது என்றைக்குமே எவனுக்குமே கிடைக்கிறது கிடையாது. லைஃப்பில் சினிமாக்காரனுக்கான இல்லை, சேரனுக்காதான் இல்லை. ஆமாம், ஜெயிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்களே கமலஹாசன் வரைக்கும் rajinikanth வரைக்குமே ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துருக்காங்களான்னு அவங்கள்ட்ட உட்காந்து ஒருத்தன் கேள்வி கேட்கட்டும். மனசாட்சி தொட்டு நீ கும்பிட்ற ராகவேந்திரா மேலே சத்தியமாக சொல்லு, நீ இது வரைக்கும் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கியான்னு. சத்தியமாக இல்லம்பர்
ஆனால் உச்சத்தில் இருக்கார், அது வேற. ஆனால் பர்சனலுன்னு வந்தால் அப்படி இருக்காது.
இருக்காதுங்க. எல்லாம் உள்ளார ஆண்டவன் இருக்கானே. ஆமாம், வெளியில் பார்க்குறப்ப அப்படி இருக்கும். ஆமாம், உள்ளார குடலெல்லாம் உருவி கீழே தொங்க போட்டு வச்சுருப்பான். ஆமாம், ரொம்ப கொடூரமாக இருக்கும். என்ன பண்ணுறது, நமக்கும் குடலை உருவிட்டு இருக்கான். ஆமாம், எப்பா ஆண்டவா நிப்பாட்டுப்பா.
மிக்க நன்றி.